இன்றைக்கி காலையில் எழுந்ததும் டேனியல் பாலாஜி அவர்களுடைய மறைவு செய்தியை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. சமீப காலமாக நிறைய பிரபலங்கள் நம்மளை விட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம டேனியல் பாலாஜியும் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமான செய்தி தான். டேனியல் பாலாஜி தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு விஷயந்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. வேட்டையாடு விளையாடு படத்தில் டேனியல் பாலாஜி ரொம்பவே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ அவரை தலைவர் ஸ்பெஷலாக கூப்பிட்டு பாராட்டினாராம். பாராட்டிட்டு எல்லார்ட்டையும் தலைவர் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இவர் கொஞ்சம் தள்ளி நின்று இருப்பார் போல். தலைவர் கார்கிட்ட போயிட்டாராம். கார்கிட்ட போயிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு அப்புறம் இவர் ஓரமாக நிற்கிறத பார்த்து அவர்கிட்ட கூப்பிட்டு டேனியல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாராம். ஸோ அந்தளவுக்கு தலைவர் யாரை பாராட்டணும், எப்போ பாராட்டணும், எப்படி பாராட்டணும், அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தலைவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தார். ஒருவேளை அவர் என்னைய கடந்து போயிருக்கலாம், சொல்லாமலே கூட போயிருக்கலாம். ஆனால் என்னைய கூப்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த பண்பு தலைவருக்கு மட்டுமே இருக்குது, வேறு யார்கிட்டையும் அதை பார்க்க முடியாது அப்படின்னு டேனியல் பாலாஜி அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். அந்த விஷயந்தான் இவருடைய மறைவு செய்தியை கேட்ட உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. கண்டிப்பாக இவருடைய அந்த நடிப்பை சினிமாவில் யாரும் பூர்த்தி செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் 46 வயசுலேயே இவர் காலமாயிட்டார் அப்படிங்கிற செய்தியை ஏற்கிறதுக்கு நமக்கே மனசு வரல. அவங்க குடும்பத்தாருக்கு எப்படி இருக்கும்? இந்த நேரத்தில் தலைவரோட ரசிகர்கள் சார்பாக அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம், டேனியல் பாலாஜி அவர்கள் கண் தானம் பண்ணியிருக்காங்க. மறைந்தும் அவர் இன்னொருத்தருக்கு ஒளி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்றுமே வாழ்ந்துகிட்டே தான் இருப்பார். வேறு என்ன சொல்கிறது, ஆழ்ந்த அனுதாபங்கள்.